இருபத்தி அஞ்சு மூலிகைகளில் ரெண்டு பொருள் மட்டும் நான் பவுடராக தான் சேர்க்குற மாதிரி இருக்குது. முல்தானி மட்டியும் சந்தனம் பவுடர் ரெண்டுமே வந்து நான் பவுடராக தான் சேர்த்து கலந்து விட்டுறேன். ஏற்கனவே இருபத்தி அஞ்சு மூலிகைகள் கொண்டு இந்த குளியல் பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் எக்ஸ்ட்ராவாக வெள்ளை உளுந்தும் பாதாமும் சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். அது இன்னுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வந்து சாஃப்ட் டெக்ஸ்சர் வந்து கொடுக்குது. எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பேக்கிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். நம்ம பவுடர் வந்து லைட்டாக நர நரன்னு இருக்கும். அது நான் ஸ்க்ரப் பண்ணி நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நாலஞ்சு நாளாக வெயிலில் காய வச்சு இன்றைக்கி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். அரைச்சிட்டு அந்த கையோடய நம்ம வந்து பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லியும் அடுத்த வாரம் வந்து பொண்ணு காலேஜ் போகிறா, அதுக்குள்ளே ரெடி ஆயிருமா அப்படின்னு கேட்குறவங்களும், இன்னும் ஒரு ஃபோர் டேஸில் பயணம் போகிறேன், அதுக்குள்ளே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ புக்கிங் வந்து நிறையா வருது. அப்படி பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. நம்ம ப்ராடக்ட்டில் குவாலிட்டியாக இருக்க போய் தான் நமக்கு வெயிட் பண்ணி வாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரதுக்கு காரணமே நம்ம ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்க போய் தான். உங்களுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இறைவனுடைய உதவினாலையும் உங்களுடைய ஆதரவை கொண்டும் நம்ம இன்னொரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணலாம்னு இருக்கோம். என்ன ப்ராடக்ட்னு கெஸ் பண்ணி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.